ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் 18. ஆத்ம அபிமானி எவ்வாறு ஆவது? அமர்ந்து ஆத்ம உணர்வு உள்ளவராகி ஆத்மா என சிந்தித்தபடி ஆவது. சிவத்தந்தை யாருக்கு புரிய வைக்கிறார்? சிவத்தந்தை யார் என புரியாதவர்களுக்கு. புதியவர்கள் கூட எந்த முயற்சி செய்கிறார்கள்? நல்ல முறையில் புரிந்து புத்திசாலிகளாகி மற்றவர்களையும் ஆக்க முயற்சி செய்கிறார்கள். எது மிக மிக முக்கியமான விஷயம்? நீயே அது, அதுவே நீ என்று பரமாத்மா கூறியது. ஆன்மீக மருத்துவரான ஈஸ்வரன் யாருக்கு இன்ஜெக்ஷன் போடுகிறார்? எதற்காக? ஆத்மாவிற்கு போடுகிறார், நினைவின் தொடர்பிற்காக. சாந்தி தாமத்திற்கும் சொர்க்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சாந்தி தாமத்தை தூய்மையான உலகம் என கூற மாட்டார்கள். ஏனெனில் அங்கு அமைதி மட்டுமே இருக்கிறது. சொர்க்கத்தை தூய்மையான உலகம் என கூறுகிறார்கள். ஆத்மாதான் ஹடயோகியான நடிப்பும் நடிக்கிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
வெறும் சிவஜெயந்தி அல்ல, திரிமூர்த்தி சிவஜெயந்தி என புரிய வைக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.